அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. இங்கே இப்போது கண், அல்லாஹுடைய மிக பெரும் பேரருள் மனிதனுக்கு கண், அந்த கண்ணை பற்றி சில வாசகங்கள் கவிதையாக தொகுத்து உங்கள் மின் கருத்தரங்கத்துக்கு சமர்ப்பிதை போன்று சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு கட்டுரையாகவோ கவிதையாகவோ வசன கவிதையாக எடுத்துக்கொண்டாலும் இதில் சிந்திப்பதற்கு நிறைய படிப்பினைகள் இருக்கின்ற என்ற முறையில் இதை எழுதி தொகுத்து உங்களுக்கு முன் வாசித்து சமர்ப்பிக்கப்படுகிறது. இதில் பயன்பெறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்து. இந்த கவிதை அரங்கில் கண் என்ற தலைப்பில் இணையம் நிசார் மௌலவி அரூசி அவர்கள் ஒரு கவிதை படிக்கின்றார்கள். அதை எல்லோரும் கவனமாகவும் சிந்தனையிடம் கேட்டு அல்லாஹ்வுடைய மிக பெரும் பேரருளை புரிவதற்கு இது நல்ல ஒரு படிப்பினையாக வாய்ப்பாக அமையும் என்ற நம்பிக்கையில் இப்போது அவர்கள் அந்த கண் என்ற தலைப்பில் கவிதை படிப்பார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். கண் காட்சிகள் அனைத்தையும் கண்டிட கண் தந்த கருணையாளன் அல்லாஹுவின் திருநாமம் உரைத்து கண் பற்றி என் பெண் மூலம் எழுதிட கருணை செய்ய அல்லாஹுவே. மனித மூளையை இயக்குவதன் முதல் பங்கும் முக்கிய உதவியும் கண். கண் கண் அதிசயம் அதிசயம். கண்ணின் அதிசயமும் ஆற்றலும் அதிசயத்தை அனைத்தையும் கண்டிடும் அதிசயம். கண் அருவருப்பை கண்டால் உடன் இதயம் வெறுத்திடும். இயற்கையையும் அழகையும் பசுமையையும் இன்பத்தையும் கண்டால் ஆச்சரியத்துடன் ரசனை அடைந்திடும். கண் மகிழ்ச்சியான நிகழ்ச்சியை கண்டால் சந்தோஷம் மேலிடும். கண் உலகத்தை கண்டிடும். கண் இல்லை என்றால் உலகமே கண்ணிற்காக பரிதவித்திடும். கல்வி அறிவு இல்லாதவரை கண்ணிருந்தும் குருடர் என்பர். நம் உடலில் எங்கே வலித்தாலும் கண் தாங்க முடியாமல் கண்ணீரை வடித்திடும். தூக்கம் தவிர்த்து உடல் இயங்கும் நேரம் முழுவதும் கண் பணி செய்திடும். தூக்கம் வந்தால் அலுவலகம் மூடுவது போன்று கண் இரண்டும் மூடிவிடும். அலுவலகம் திறக்கும் நேரம் இரு வாசல் திறப்பதைப் போன்று தூக்கம் கலைந்து இரு கண்களும் திறந்திடும். நாம் சாட்சி பொருளாக சொல்வது ஐ விட்னஸ், கண் சாட்சி என்பார்கள். என் இரண்டு கண்ணாலும் கண்டேன் என்று உறுதிப்படுத்தி கூறுவதும் உண்டு. கண் மகிழ்ச்சியின் உச்சமடைந்தால் ஆனந்தமாய் கண்ணீர் வடித்திடும். கண் மகிழ்ச்சியின் உச்சமடைந்தால் ஆனந்தமாய் கண்ணீர் வடித்திடும். இதைத்தானே ஆனந்த கண்ணீர் என்போம். கோடி கோடி கிடைத்தாலும் கண்ணிற்கு நிகர் கண்ணேதான்.
கோடி கோடி கிடைத்தாலும் கண்ணிற்கு நிகர் கண்ணேதான். கோடி கோடி கொடுத்தாலும் கிடைக்காததும் கண்ணேதான். கோடி கோடி கொடுத்தாலும் கிடைக்காததும் கண்ணேதான். முக்கிய விஷயத்தை குறிப்பிட அதில் கண்ணாக இருந்திடு என்பார்கள். மதிப்பு வாய்ந்த இரு விஷயம் என்றால் அது இரண்டும் இரு கண்கள் போன்றென்பார்கள். ஏன் குழந்தையை கொஞ்சி மகிழ கண்ணே கண்மணியே என்று புகழாரம் புகழ்வதும் உண்டு. இது சாதாரண புகழல்ல, ஆம் புகழின் பாசத்தின் உச்சம். கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது என்றும் கண் கடும் நட்பு கண்ணை கெடுத்திடும் என்றும் கூறுவார்கள். கல்லடிப்பட்டாலும் கண் அடிபடக்கூடாது என்றும் கடும் நட்பு கண்ணை கெடுத்திடும் என்றும் கூறுவார்கள். குற்ற தண்டனைக்கும் நீதியை நிலைநிறுத்தவும் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று முதலில் கண்ணை குறிப்பதை நாம் அறிவோம். கண் அளக்காததையா கை அளக்கப் போகிறது என்று கண் மதிப்பீட்டு முறையையும் கூறுவார்கள். கண் அளக்காததையா கை அளக்கப் போகிறது என்று கண் மதிப்பீட்டு முறையையும் கூறுவார்கள். கோபப்பார்வை என்றால் கண் மூலம் விடை தெரியலாம். கோபப்பார்வை என்றால் கண் மூலம் விடை தெரியலாம். பாசப்பார்வை என்றாலும் கண் நிலைமையில் புரிந்திடலாம். இன்னும் கண் மூலம் சைகையால் பேசுவதும் உண்டு. தோஷத்தின் அறிகுறியையும் பாசத்தின் அறிகுறியையும் கண்ணிலேயே கண்டிடலாம். தோஷத்தின் அறிகுறியையும் பாசத்தின் அறிகுறியையும் கண்ணிலே கண்டிடலாம். கண் வெளிப்பார்வை கண்டிடவும் காட்சிகள் புரியவும் சிந்தனை பார்வை என்னும் அகக்கண் என்பதற்கு அறிவுகானின் அறிவுகண் என்றே கூறிடுவர். கண் வெளிப்பார்வை கண்டிடவும் காட்சிகள் புரியவும் சிந்தனை பார்வை என்னும் அகக்கண் என்பதற்கு அறிவுக்கண் என்றே கூறிடுவர். இதைத்தான் ஞானக்கண் என்றும் கூறிடுவர். விஷயத்தை எடுத்து கூறியும் கவனம் செலுத்தாமல் இருந்தால் எதுவும் கண்டுகொள்ளாமல் இருந்தனர் என்பர். மயக்கம் ஏற்பட்டால் கண் முழித்து விட்டாரா என்ற கேள்வியை தொடுப்பதுண்டு. மயக்கம் ஏற்பட்டால் கண் முழித்து விட்டாரா என்ற கேள்வியை தொடுப்பதுண்டு. மரணம் தழுவினால் கண் அடைத்து விட்டார் என்போம். மரணம் தழுவினால் கண் அடைத்துவிட்டார் என்போம். மனிதனின் வாழ்வுக்கும் மரணத்துக்கும் அடையாளமும் கண்ணேதான். கண் சீரானால் உடல் முழுவதும் சீராகிவிடும். கண் சீரானால் உடல் முழுவதும் சீராகிவிடும். கண்ணுக்கு பிரச்சனை என்றால் உடல் முழுவதும் பிரச்சனையே. கண் மனிதனின் வெளி இதயம் என்று கூட சொல்லலாம். கண் மனிதனின் வெளி இதயம் என்று கூட சொல்லலாம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு அற்று பிறத்தல் அரிது என்று ஔவையார் கூறினார். The time is gold, காலம் பொன் போன்றது என்பர். The time is gold, காலம் பொன் போன்றது என்பர். ஆனால் காலத்தின் மிக குறைந்த வினாடி நேரத்தை கூற கூறுவது கண் இமைக்கும் நேரம், கண் சிமிட்டும் நேரம் என்பர். இதயம் பூட்டப்பட்டிருக்கிறதா என்று சிந்திக்க மாட்டீர்களா என்று குரான் கேட்பது போன்று உங்களுக்கு இரு கண்கள் தந்துள்ளேனே, நல்லது பார்த்து படித்து புரிந்து இறைவன் அல்லாஹுவை சிந்திக்க மாட்டீர்களா என்றே இறைமறை கூறுகிறது.
பொருட்காட்சி சென்றால் பொருளை காணலாம். அருங்காட்சி சென்றால் அரிய பொருளை காணலாம். கண்காட்சி சென்றால் கண்ணுக்கு காட்சியை தவிர்த்து கண்ணுக்கு குளிர்ச்சியையும் பெறலாம். அருங்காட்சி சென்றால் அரிய பொருளை காணலாம். கண்காட்சி சென்றால் கண்ணுக்கு காட்சியை தவிர்த்து கண்ணுக்கு குளிர்ச்சியை பெறலாம். கண் கண்டாலும் மிகைப்படுத்த கண்கொள்ளா காட்சியை என்போம். கண் கண்டாலும் மிகைப்படுத்த கண்கொள்ளா காட்சி என்போம். சிறு கண்ணுக்குள் பெருங்காட்சிகள் ஊடுருவதே இதுதான் இறைவனின் மிக பெரும் அத்தாட்சி. சிறு கண்ணுக்குள் பெருங்காட்சிகள் ஊடுருவதே இதுதான் இறைவனின் மிக பெரும் அத்தாட்சி. இறை தூதரின் பொன்மொழி தொழுகை எனக்கு கண் குளிர்ச்சி என்றார்கள். இறை தூதரின் பொன்மொழி தொழுகை எனக்கு கண் குளிர்ச்சி என்றார்கள். கண்ணுக்கு விழி என்றும் பெயருண்டு. விழிப்புணர்வு என்றால் கண்ணும் கவனமாக இருந்திட வேண்டும். கண்ணுக்கு விழி என்றும் பெயர் உண்டு. விழிப்புணர்வு என்றால் கண்ணும் கவனமுமாக இருந்திட வேண்டும். இவைகள் அனைத்தும் உலகில் கண்ணல் கண்ணால் காணாத, யாராலும் கண்ணால் காண முடியாத, மறுமையில் அல்லாஹுவை காண முடியும் என்ற இறை நம்பிக்கையாளன் நம்பிக்கையாய் வாழ வேண்டும். இவைகள் அனைத்தும் உலகில் கண்ணால் காணாத, யாராலும் காண முடியாத, மறுமையில் அல்லாஹுவை காண முடியும் என்ற இறை நம்பிக்கையாளன் நம்பிக்கையாய் வாழ வேண்டும். அதற்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். இதுதான் மிக பெரும் கண் குளிர்ச்சியாக அமைய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.